நம்முடைய இந்தியாவில் தேர்தல் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பெரிய மோசடி தேர்தல் வரலாற்றிலே இந்த காலகட்டத்தில் நடந்த மாதிரி எந்த காலகட்டத்திலையும் நடந்ததில்லை அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு எதிர்க்கட்சிகளும் இந்திய மக்களும் சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு மிக மோசமான தேர்தல் மோசடியை அரங்கேற்றி இருக்கிறது தற்போதைய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ் குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையம். இதற்காக உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். ராஜீவ்குமார் விசாரிக்கப்பட வேண்டும். பாஜகவினுடைய கைகளிலிருந்து பெரும் தொகையை வாங்கி கொண்டு நடந்து முடிந்த பல்வேறு தேர்தல்களில் பாஜகவை வெற்றி பெறச் செய்திருக்கிறார் என்கிற எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில் ராஜீவ்குமார் எந்நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்று டெல்லியிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. வணக்கம். 2024 மே 24ஆம் தேதி மும்பையினுடைய மிக முக்கியமான ஆவணப்பட இயக்குனர் சிமந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வாக்களிப்பதற்காக வாக்காளர் அடையாள அட்டையுடன் வாக்குச்சாவடிக்கு செல்கிறார். வாக்காளர் அடையாள அட்டையை காட்டுகிறார். அங்கிருந்த முகவர் அவங்க முகத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாரு. இவர் என்னங்க அப்படின்னு பார்க்குறாரு. இல்லை, உங்களுக்கு வாக்களிக்க உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? நான் ஒரு 4-5 மாதத்திற்கு முன்னாடி தான் எனக்கு புதிதான வாக்காளர் அடையாள அட்டை கிடைத்தது. இன்றைக்கி நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, இது எப்படி அப்படிங்கிற. இல்லைங்க, உங்கள் பேரில் நீங்கள் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் இறந்து போனதால் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக முகவர் சொல்கிறார். சிமந்தினி உயிரோடு இருக்கிறாங்க, அங்கே இறந்து போனது சொல்கிறாங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் ஆணையத்திற்கு செல்கிறார். அங்கு செல்லும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சில வாரங்களுக்கு முன்பு கேவல் ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுக்குறாரு. என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா, இந்த சிமந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. இந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிமந்தினுடைய பேரை நீக்கம் செய்கிறாங்க. நல்லா பார்த்துங்க, ஒரு ஆள் இறந்து போயிட்டார் அப்படின்னா அதுக்கான டாக்டர் சர்டிஃபிகேட் நமக்கு வேணும். அது கூட இருக்கான்னு செக் பண்ணாத தேர்தல் ஆணையம் கேவல் ஷான்னு எவனோ ஒருத்தன், பெயர் தெரியாத எவனோ ஒருத்தன், ஏதோ ஒரு சங்கின்னு வச்சுப்போமே, எவனோ ஒருத்தன்னு வச்சுங்க, அவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷனை நம்பி இந்த சிமந்தினின்னு சொல்லக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய புகழ்பெற்ற ஆவணப்பட இயக்குனரை இறந்து போயிட்டாங்க அப்படின்னு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். இது மாதிரியான வினோதமான நிகழ்வு உலகத்தில் வேற எங்கேயாவது நடக்குமா?
இது மாதிரியான விஷயம் ஒன்று ரெண்டல்ல, இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சிமந்தினி சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட வேலைகளை அவர்களே பாஜகவினுடைய வெற்றிக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத துருவரத்தி என்று சொல்லக்கூடிய உலகத்தினுடைய புகழ்பெற்ற யூடியூபர், உங்களுக்கு தெரியும், துருவரத்தின்னு கேட்டால் அமித்ஷா நடுங்குவார். அமித்ஷாவிற்கு கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், கம்யூனிஸ்டுகள், அடுத்தது ரொம்ப பயம் அமித்ஷாவுக்கு துருவரத்தி அப்படிங்கிற யூடியூபர் தான். அவர் பேசின பார்த்தாலே அமித்ஷா சரண்டர் ஆயிடுவார், ஐயோ வந்துட்டானாப்பா நம்ம உயிரை எடுக்கிறதுக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு யூடியூபர். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி ஏராளமான பேர் உயிரோடு இருக்கக்கூடிய நபர்கள் ஏராளமான பேர் ஏதோ தெரியாத ஒரு நாள், ஏன்னா இந்த சிமந்தினி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, இந்த கேவல் ஷா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு. தேர்தல் ஆணையத்திட்ட பதில் இல்லை. எவன் அவன் எப்படிப்பட்டவன், என்னுடைய சொந்தக்காரனா, யார், நான் செத்தேன்னு ஒருத்தன் கொண்டு வந்து கொடுக்குறான் இல்லையா, ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறான் இல்லையா, அவன் யார், என்னது, அரசாங்கத்தினுடைய ஆளா? எதுவுமே கிடையாது, எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அவன் அப்படி ஒருத்தன் இருக்கிறானான்னு கூட தெரியாது. அப்போ இப்படி இந்தியா முழுவதும் எத்தனை லட்சம் பேருடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கும் என்கிற கேள்வியை துருவரத்தி சொல்கிறார். கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, டெல்லியினுடைய தேர்தல் பாஜகவினுடைய வெற்றிக்காக தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்கவில்லை என்றால் சர்வசாதாரணமாக மோடி அங்கே வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில பலாயிரக்கணக்கான மக்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் நீக்கம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சி கடந்த முறை எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளிலெல்லாம் குறைவான வாக்குகள் வாங்கி டெபாசிட் வாங்காம பெரும் தோல்விகளை சந்தித்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் ஏராளமான வாக்காளர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, நீக்கம் செய்யப்பட்ட பெயர்களை விசாரித்து போனால் பல பேர் இறந்து போயிருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அதில் பல பேர் உயிரோடு இருக்கிறார்கள். அந்த உயிரோடு இருக்கக்கூடிய 3 பேர்களுடைய பெயர்கள், அவர்கள் உயிரோடு இருப்பதற்கான சாட்சிகள் அவர் ஆதாரத்தை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பல பேருடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணத்தை தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் அந்தந்த முகவரிகளில் இல்லை, வேற எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்தந்த முகவரிகளில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா இந்த வேலையை, அதாவது பல லட்சம் பேர்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்து, அதுவும் பாஜக கடந்த முறை படுதோல்வி அடைந்த இடங்களில் இப்படிப்பட்ட வேலைகளை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய ஆபத்து. டெல்லியில் மீண்டும் பாஜக வெற்றி பெற வைப்பதற்கான மிகப்பெரிய தந்திரத்தை பாஜகவிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது என்கிற விஷயத்தை துருவ் ராத்தி சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
நிறைய நடக்குது இல்லையா? இது இன்றைக்கு நேற்றைக்கா? மோடி எப்போது இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தாரோ அதன் பிறகு இந்தியாவில் நடைபெற்ற தேர்தல்களில் எல்லாமே இதே போன்ற சந்தேகங்கள் தொடர்ந்து எழுப்பப்பட்டிருக்கிறதா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? முடியாது. அதனால தான் இன்றைக்கு என்னன்னா, காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி வெற்றி பெறுவதற்காக அவர்களிடமிருந்து ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஜனநாயகத்தில் ஒரு கட்சியின் சார்பாக நின்று அந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர்களிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு வேலை செய்யக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய டி.கே. ராஜீவ்குமார் மாறி இருக்கிறார் என்று எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றன. இதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கொண்டிருக்கிறது, இந்த வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. டி.கே. ராஜீவ்குமார் என்று சொல்லக்கூடிய நபர் விசாரிக்கப்படலாம், கைது செய்யப்படலாம். ஏன்னா சாதாரணமான விஷயமாங்க, ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலில் ஆளுங்கட்சிகள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு, அதிகார வர்க்கத்திட்டிருந்து பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு சாதகமாக தேர்தல் முடிவுகளை மாற்றுவதுன்னா இதை மாதிரி ஒரு படுகொலை வேற ஏதாவது இருக்க முடியுமா? அதனால தான் நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். டெல்லியில் அவருடைய ப்ரெஸ் மீட், கடைசி ப்ரெஸ் மீட், அவர் என்ன சொல்கிறாரு? இது என்னுடைய இறுதி செய்தியாளர் சந்திப்பு, நான் இதில் பதவி விலக போகிறேன், நான் பதவியிலேருந்து எனக்கு ஓய்வு பெற போகிறேன், நான் போயிட்டு நான் நேராக ஒரு 5 மாதம் தியானத்திற்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் இல்லையா? யாருக்கு அமைதி தேவைப்படும்? யாருக்கு அமைதி தேவைப்படும்? நல்ல மனிதர்களாக வாழ்பவர்களுக்கு அமைதி தேவைப்படுமா? நல்ல மனிதனாக வாழ்வதென்பதே அமைதி அவனுக்கு கொண்டு சேர்க்கும். நல்ல மனிதர்கள் இல்லாதவர்களுக்குத்தான் இல்லையா அமைதியை தேடி செல்வார்கள் இல்லையா? பரபரப்பாக இருக்கிறவங்க, பல்வேறு முறைகேடுகளில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், தவறான வழிகளை தேர்ந்தெடுப்பவர்கள் தான் அமைதியை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். பதட்டமாக இருக்கக்கூடியவர்கள் தானே அப்படி இருப்பாங்க இல்லையா? எப்படியோ ஒரு செய்தி மட்டும் உறுதியாகிறது. காங்கிரஸ் கட்சி சொல்வதைப் போல, எதிர்கட்சி சொல்வதைப் போல இன்றைக்கு சந்தேகத்தின் நிழலில் தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் இருக்கிறார். உச்சநீதிமன்றம் அவரை விசாரிக்கவிருக்கிறது. விசாரணை முடிவில் அவர் கைது செய்யப்பட்டார். 2014 இன்றைக்கு சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஹரியானா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வரையும் மிகப்பெரிய மோசடிகளின் மூலமாகத்தான் பாஜக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது என்பது நிரூபணமாகக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லையோ என்கிற சந்தேகம் நமக்கு வரவிருக்கிறது. வரும் நாட்கள் மிக முக்கியமானவை. ஆனாலும் அது டெல்லி தேர்தலுக்கு முன்பே வரும் பட்சத்தில் டெல்லி தேர்தல் நேர்மையாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் வழக்கம் போல டெல்லி தேர்தலிலும் இதோ மோடியினுடைய மிகப்பெரிய ஆட்சியால் இதோ மீண்டும் அங்கே ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் பாஜக அப்படின்னு சொல்றது கூட, அந்த செய்தி கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.